Hi all, good morning. இன்னைக்கு சனிக்கிழமை, ஸ்கூல் லீவு. சரி, காலையில் லேட்டாக எந்திரிக்கலாம் அப்படின்னா இன்னைக்கு முடியாது. ஏன்னா என்னோட பையன் வந்து ஒரு டான்ஸ் காம்படிஷனுக்கு போகிறதுனால 5:30க்கெல்லாம் எந்திரிச்சு கிளம்பிட்டான். அதனால் அவனுக்காக நாங்களும் எந்திரிச்சு காலையில் பால் வரல, பால் வரத்துக்கு வந்து ஒரு 6:15 ஆணுச்சு. அவனுக்கு வந்து செம்பருத்தி டீ வச்சு கொடுத்துட்டு எல்லாருமே செம்பருத்தி டீ குடித்தாங்க. நான் மட்டும் ஆவாரம் பூவில் டீ போட்டு நான் குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பால் வந்த வாட்டி திருப்பியும் ஒரு டைம் வந்து காஃபி போட்டு நாங்கள் குடிப்போம். இது வந்து ரெகுலராக இந்த மாதிரி தான் பண்ணுவோம். அப்புறம் 7 டேஸும் இதே மாதிரி செம்பருத்தி டீ குடிச்சிட்டு காஃபி குடிக்கிறது அப்படி இல்லை. ஒரு வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாள் கண்டிப்பாக செம்பருத்தி டீ அப்படி குடிப்போம். அந்த மாதிரி சரி இன்னைக்கு சாட்டர்டே தானே, அதனால் ஃபஸ்ட்டு வந்து செம்பருத்தி டீ ஆவாரம் பூ டீ இந்த மாதிரி கொஞ்சம் குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பால் வந்த வாட்டி பாலை வச்சுட்டு அப்போதாங்க ஹால் பக்கம் வந்துட்டு வந்தேன். அதுக்குள்ளே பால் பொங்கிருச்சு. என்னடா இது நமக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி காலையிலேயே எடுத்து தொடச்சிட்டு இருந்தேன் நான். சரி இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம துடைக்கிற வேலை தான் போல தெரியுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இன்னைக்கு சாட்டர்டே ஸ்கூல் லீவு, கொஞ்சம் சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேலை எனக்கு ஹெல்ப்புக்கு வர அக்கா இன்னைக்கு வந்துட்டாங்க. அவங்க 2 மாசமா வரவே இல்லை, உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் இன்னைக்கு தான் வந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு அந்த அக்காவை பார்த்த உடனே. அக்கா வாங்கக்கா வாங்கக்கான்னு சொல்லி கூப்பிட்டு கொஞ்சமாக நானும் அந்த அக்காவும் சேர்ந்து இன்னைக்கு கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் பார்த்தோம். எப்படி நான் எப்பயுமே காஃபி போடுவேன் அப்படின்னு சொன்னால் ஒரு டம்ளர் பாலுக்கு 2 2.5 டம்ளர் தண்ணி கூட நான் ஊற்றுவேன். ஏன்னா பால் வந்து ரொம்ப கொல கொலன்னு இருந்தால் எனக்கு எங்கள் யாருக்குமே பிடிக்காது. அதனால எப்பயுமே இந்த மாதிரி குடிச்சு நாங்கள் பழகிட்டோம். நரசூஸ் காஃபி இருக்கு இல்லையா, சேலத்திலேயே ஃபேமஸ் வந்து நரசூஸ் காஃபி. நரசூஸ் காஃபி தூள் போட்டுட்டு சர்க்கரை போட்டுட்டு பாலை ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த பாத்திரத்தை வந்து கொஞ்சம் மூடி வச்சிடுவேன். மூடி வச்சிட்டோமா அந்த எசன்ஸ் எல்லாம், அந்த காஃபியோட எசன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இறங்கிடும். அதுக்கப்புறம் அதை நல்லா ஆற்றிட்டு வடிகட்டி குடிச்சிருவோம். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து காஃபி குடிக்கிற மெத்தடு. ஒரு சிலர் ஃபில்டரில் போட்டுட்டு டிகாஷன் எடுத்து அந்த மாதிரிலாம் போடுவாங்க. நாங்கள் அப்படிலாம் இல்லைங்க, டைரெக்டாக பாலை எடுத்து நான் காஃபி தூளில் போட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அதை அப்படியே எடுத்து வடிகட்டி குடிச்சிருவோம். இதுதான் ரெகுலராக நாங்கள் ஃபாலோ பண்ணுறது. எனக்கு தான் இந்த மாதிரி குடிக்கிறது பிடிக்கும். இப்போ என் சின்ன பையனும் காஃபி வந்து இந்த மாதிரி தான் கேட்குறான். இன்ஸ்டன்ட் காஃபியே அவனும் குடிக்கிறது இல்லை. என்னோட பெரிய பையன் வந்து எங்கள் அப்பா மாதிரி, அவன் எப்பயுமே ஒரு டீ பிரியர், டீ டீன்னு சொல்லிட்டு இருப்பான். இருந்தாலும் காஃபி கொடுத்தா ஒன்றும் சொல்ல மாட்டான், குடிச்சிக்குவான். அதனால் எங்கள் வீட்டில் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. காலையில் எந்திரிச்சு டீ காஃபி வேலை முடிக்கிறதுக்கே 7 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மீன்காரர் வந்தார், மீன் எடுத்து குழம்பு வச்சு டிஃபன் சாப்பிட 9 மணி ஆயிடுச்சு. லீவ் நாள்னா இப்படி தாங்க, நம்ம டைம் வந்து அப்படியே ஸ்லோவாக நமக்காக ரொம்ப ரிலாக்ஸ்டாக உட்காந்து ஒவ்வொன்றையும் செஞ்சு இந்த நாளை வந்து நான் ஓட்டுவேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Jeniyin Ulagam நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் என்கிட்ட சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸ் பார்க்குறீங்க, ஆனால் வந்து வீடியோஸ் வந்து பார்க்குறது கிடையாது. அதனால் என்னோட வீடியோஸும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் போடுங்க. Thanks for வாட்சிங்.